நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஆதாரத்தை கையில் எடுத்த மோடி, திமுகவும் அவுட்டு, கூட்டணி கட்சியும் அவுட்டு. இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் Bihar ல சப்ரா என்ற பகுதியில் பிரச்சார கூட்டத்தில் கலந்துக்கிட்டு சில வார்த்தைகளை விட்டிருக்கிறாரு. அது திமுகவுக்கு பெரிய பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்குது. கனிமொழியிலிருந்து நம்ம முதலமைச்சர் ஐயாவிலிருந்து திமுகவுடைய ஒட்டுமொத்த வார் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே திசை திருப்பி இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் திசை திருப்புனா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கடந்த காலங்களில் அவங்க பண்ண தப்புக்கான ஆதாரமானது இன்னும் இணையதளத்தில் காண கிடைக்கிறது. அதனால திமுக இருக்கிறவங்க யாராலையுமே சரி, ஆமாங்க கடந்த காலங்களில் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிற நிலைக்கு அவங்களால போக முடியுதே கண்டி, நாங்கள் இந்த மாதிரி பண்ணுமே இல்லைப்பா, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பான ஆதாரத்தை கொண்டு வந்து முன்னிறுத்துறாருப்பா, அவருக்கு எங்க மீது ஒரு வன்மம்பா அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ஆதாரத்தை எடுத்து வெளியிட்டிருக்காருங்க. அதை ஒவ்வொன்றா பார்க்கறதுக்கு முன்பாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். ஆக்சுவலா அண்ணாமலை பேசின விஷயத்தை தான் இன்னைக்கு ஊடகமானது பேசியிருக்கணும். ஆனா Bihar தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நம்ம மோடி அவர்கள் பேசின விஷயத்தை தான் இன்னைக்கு ஊடகமானது பிரேக்கிங் நியூஸா போட்டுட்டு இருக்குது. நம்முடைய அரசு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கையானது தொடக்க பள்ளியா இருக்கலாம், உயர்நிலை பள்ளியா இருக்கலாம், மேல்நிலை பள்ளியா இருக்கலாம், எல்லாவற்றிலும் மாணவர் சேர்க்கையானது குறைஞ்சிக்கிட்டே வருதான். ஆனால் 2020 2021 எடப்பாடி ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 0.2% இருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் அது 2% மேலாக போச்சு. அதே உயர்நிலை பள்ளி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவருடைய இடைநிற்றல், அப்புறம் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தல், இவையெல்லாம் பார்க்கும்போது வெறும் 2% இருந்தது. திமுக ஆட்சியில் 6% மாறி போச்சு. ஸோ தனியார் பள்ளியில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் சேர்றான். ஆனால் அரசு பள்ளியில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சேரவே இல்லை. ஏன் சேரல? திமுக காரன் தரமாக பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கல, மரத்தடியில் பள்ளிக்கூடத்தை நடத்துகிறாங்க. அப்படி இல்லையா பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கடி லீவ் விட்றாங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நாங்கள் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்தத்தில் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியே தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் ஒரே ஒரு வாத்தியார் தான் வேலை பார்க்குறாரு. தரமான கல்வியும் கிடையாது. இந்த மாதிரி தரமில்லாத கல்வி அரசு பள்ளிக்கூடத்தில் இருந்தா எந்த மாணவர்கள் சேருவாங்க? இந்த விஷயத்தை பேச வேண்டிய ஊடகம் பேசவே இல்லை. கே நேரு 888 கோடி அவருடைய துறையில சக்கரபாணியும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இடம்பெற்றிருக்கின்றாராம். எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கே நேருக்கு பணம் வந்தது அப்படின்றத பத்திரிகை ஆதாரத்துடன் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார். சின்னகாளி என்ற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 50,000 பேர் வசிக்கிறாங்களாம். அந்த இடத்த குப்பை கூளங்களாக, குப்பை கொட்டும் இடமாக மாற்ற போறாங்களாம். மக்கள் போராட்டம் நடத்துறாங்களாம். அந்த இடத்துல விவசாயமானது செழித்து வழங்குதான். அது மட்டும் இல்லை, அங்கே காடு வளர்ப்புக்கான மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம் இருக்கிறதா.
அதுவும் இல்லாமல் அங்கே குப்பையை கொட்டினாங்கன்னா அங்கே விவசாயம் போயிடும், நிலத்தடி நீரும் கெட்டு போவோம், குடிநீரும் கிடைக்காது, 50,000 பேர் எங்கே வாழ்வான்? அதனால் உங்களுடைய சுயநலத்துக்காக எங்கே வேணாலும் குப்பை கிடங்கா மாத்துறதா அப்படின்னு தமிழகத்தில் ஊழல், பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்களுக்கு வராமல் தனியார் பள்ளிக்கூடத்தை ஊக்குவிக்கின்ற விதம், அந்த மாதிரி பல பிரச்சனைகளை பட்டியலிட்டு இருக்கின்றாரு நம்ம அண்ணாமலை. இதெல்லாம் வந்து ஊடகம் பேசவே இல்லை. ஆனால் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க வட மாநில தொழிலாளர்கள் மீது வன்மத்தை கக்கனாங்களே கடந்த காலங்களில், அதை பற்றி குறிப்பிடுகின்றார் நம்ம மோடி. முதல்ல பஞ்சாப்லேருந்து தான் தொடங்குறாரு. அதுலேயும் சர்ஜித் சன்னி அன்னைக்கு பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசக்காரங்க, பீகார்காரங்க, மத்திய பிரதேசக்காரங்க, குஜராத்துக்காரங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் உள்ளவே நுழைய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்காரங்களை அவமதித்திருப்பாங்க. அப்படி அவமதிக்கிற தருணத்தில் நம்ம பிரியங்கா காந்தி அவர்கள் சதீஷ் சன்னியுடன் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க பேச பேச நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் கைத்தட்டி சிரிப்பாங்க. இப்படி பீகார் மக்களை இவங்க அவமானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பீகார் மக்களை எப்படி அவமானப்படுத்தினாங்க, தெலுங்கானாவில் எப்படி அவமானப்படுத்தினாங்க, ஏன் தமிழ்நாட்டில் அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் திமுக காரங்க தாக்குதலும் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பீகார்காரங்களை அவமானப்படுத்துதல் மற்றும் தாக்குதல் மற்றும் துன்புறுத்துதல் இந்த மாதிரி செஞ்சு போட்டு இன்னைக்கு பீகாரில் வந்து அந்த பீகார் மக்களுக்கு முன்பாக நின்றுக்கிட்டு ஐயா தேஜஸ்வி யாதவுக்கு ஓட்டு போடுங்க, ரெண்டாவது ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பீகாரில் வந்து வாக்கு கேட்குறாங்க. பீகார் மக்களை அவமானப்படுத்துறவங்களை பீகாருக்கே கூட்டின்னு வந்து இந்தி கூட்டணியானது பிரச்சாரம் பண்ணுது. எப்படி பீகார் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து மோடி பேசிட்டாரு. இப்போ நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம பிரதமரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமானவர் தானே, என்னையா வாக்கரசியலுக்காக பிரிவினை ஏற்படுத்துகிற? ஒன்று இந்து மதம், முஸ்லீம் மதம், அதே மாதிரி தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்துறிய. பீகார் மக்களும் ரெண்டாவது தமிழக மக்களும் ஒற்றுமையாக இருப்பதை கெடுக்கிறீங்களே. வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்ம இந்தியாவுடைய தாரக மந்திரம். ஆனால் நீங்கள் இந்து முஸ்லீமு, பீகார் தமிழகம் அப்படின்லாம் பிரிக்கிறீங்களே, இது ஒரு பிரதமராக இருக்கிறவருக்கு ஒரு அழகா? உங்களுடைய பெரிய பொறுப்பெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசலாமா? ஒரு தமிழனாக தமிழ்நாட்டு மக்களை இந்த அளவுக்கு இழிவாக பேசுனதுக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் வந்து ட்வீட் போட்டிருக்கிறார். அதே மாதிரி தான் நம்ம அக்கா கனிமொழி, அதே மாதிரி தான் காங்கிரஸ்காரங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி பேசுனது தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் பாருங்க, மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் பீகார் மக்களை அவமானப்படுத்தியிருக்காங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களுடைய கண்டனத்தில் இருக்கலாம், கனிமொழி அவருடைய கண்டனத்தில் இருக்கலாம், இல்லை திமுகவுடைய அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லிட்டு திமுகவுடைய ஒட்டுமொத்த பரிவாரங்களும் ஒரு விஷயத்தை மட்டும் அவங்களால மறுக்கவே முடியல. நாங்க கடந்த காலங்களில் பீகார் மக்களை அவமதிக்கல, பீகார் மக்களை நாங்க துன்புறுத்தல அப்படின்னு அவங்களால சொல்லவே முடியல. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை கூட அவருடைய ட்வீட்ல வந்து சிறப்பாக சொல்லியிருப்பார், இதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கு அழகா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். என்ன தெரியுமா, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் சரி பஞ்சாப்காரங்க ஒட்டுமொத்த பேரும் பீகார் மக்களை வந்து இழிவுபடுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட மக்கள் மொத்த பேரும் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துனாங்க, அவமானப்படுத்தினாங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க, துன்பப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க, துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லலை. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படியே அச்சில் ஊற்றி வார்த்து எடுத்த மாதிரி திமுக தான் அதெல்லாம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் நம்ம முதல்வர் பேசினது, டிஆர்பி ராஜா அவர்கள் ட்வீட் போட்டது, RS Bharathi அவர்கள் பேசினது, பொன்முடி அவர்கள் பேசினது, தயாநிதி மாறன் அவர்கள் பேசினது, எல்லாரை விடவும் தயாநிதி மாறன் தான் ரொம்பவே கேவலப்படுத்திட்டார். பீகார்காரங்க இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் கக்கூஸ் கழுவிட்டு இருக்காங்க, இப்படி பேசினாங்களா இல்லையா? அதே மாதிரி பார்லிமெண்ட்லேயே வந்து நம்முடைய வடிவேல் கவுண்டருடைய பேரன் இருந்தார் தெரியுமா, யாருன்னு கேட்குறீங்களா? மறந்தே போச்சுங்க அவருடைய பேர். தருமபுரி செந்தில். அந்த செந்தில் வந்து சொன்னார் பார்லிமெண்ட்லேயே கௌமூத்ரா ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொன்னார். கடைசியில் பார்லிமெண்ட்ல எதிர்ப்பு கிளம்பின உடனே தன்னுடைய செயலுக்கும் தன்னுடைய வார்த்தைக்கும் மன்னிப்பு கேட்டார். உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பீகார்காரங்களை அவமானப்படுத்தியிருக்கிறாங்க, துன்புறுத்திருக்கிறாங்க. அதனால தான் மோடி சொல்றாரு, இண்டி கூட்டணியில் இருக்கிறவனே வந்து பீகார் மக்களை பயங்கரமாக அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களையே கூட்டின்னு வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வாக்கு கேட்கற வைக்கிறீங்களே, பீகார் மக்கள் மறந்துடுவாங்களா? அவங்கள அவமானப்படுத்தினதை மறந்துடுவாங்களா? அவங்கள துன்பப்படுத்தினதை மறந்துடுவாங்களா? நிச்சயமாக ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு திமுகவினுடைய கடந்த கால வன்மமான பேச்சு ஆதாரமாக கொண்டு வந்துட்டாரு. ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடியும் சரி அமித்ஷாவும் சரி, அதாவது ஒரிசாவில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதருடைய ஆலய சாவியானது தமிழனா இருக்கக்கூடிய பாண்டியனுடைய கையில் இருக்குது. அந்த பாண்டியன் எந்த இடத்தை சேர்ந்தவர்? மதுரை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த அரசியலை கையில் எடுத்தா வெற்றி பெறுவோமோ அந்த அரசியலை கையில் எடுத்தாங்க, ஒரிசாவில் வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு நவீன் பட்நாயக்கு மட்டுமல்ல, காங்கிரஸுக்கும் ஒரிசாவில் மரண அடி. இப்போ அதே மாதிரி தான் இனம், மொழி, இடம் இது மூன்றையும் அடிப்படையாக வச்சு பீகார் மக்களை திமுக காரங்க அவமானப்படுத்தினாங்க. இப்படி பல்வேறுபட்ட இடங்கள்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்களே வந்து பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லும் போது பீகார் மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறாங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா கூட வந்து நாங்கள் அப்படி பேசலீங்க ஐயா அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் நம்ம அண்ணாமலை சொல்கிற மாதிரி திமுக காரங்க தான் பண்றாங்கன்னு நம்ம மோடி சொல்லியிருக்காரு. அண்ணா என்னய்யா தமிழக மக்கள் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கிறியே, இது நியாயமா? ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு உங்களுடைய பதவிக்கு அழகா? அதாவது தாத்தா காலத்திலேருந்து பேரங்காலம் வரைக்கும் இப்படி கேவலமான அரசியல் பண்றீங்களே, இதெல்லாம் அழகா இருக்குமா அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்லுவார். எப்போதும் சரி, புலிக்கு பயந்தவன்லாம் என் மீது வந்து பத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ திமுகவும். திமுக ஊழல் பண்ணுதுன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்களையே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு மோடி சொல்லிட்டாரு அப்படின்னுவாங்க. ரெண்டாவது, திமுக எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் காட்டு மிராண்டிகள் போல இருக்கிறாங்க அப்படின்னு திமுகவுடைய எம்பிக்கள் பார்லிமெண்ட்டில் நடந்து கொண்ட விஷயம் தொடர்பாக நம்முடைய கல்வி அமைச்சர் பேசினாருன்னா உடனே தமிழக மக்களையே அவமானப்படுத்திட்டாங்க, ஓட்டு கேட்க வருவீங்களா அப்ப பாத்துக்கிறேன் வா அப்படின்னு திமுக பரிவாரங்களும் ஏன் கனிமொழி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் ட்வீட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ திமுக காரங்க பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க, துன்புறுத்தினாங்கன்னு சொல்லும்போது தமிழர்களை இப்படி கேவலப்படுத்திட்டே நியாயமா அப்படின்னு திசை திருப்புறாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திமுகவில் யாரெல்லாம் வந்து பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க வீடியோவில் எடுத்து போட்டாங்க. இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டிலையும் அம்பலப்பட்டு நிற்குது, பீகார்லையும் அம்பலப்பட்டு நிற்குது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி பீகார் மக்களை திமுக அவமானப்படுத்துது, இல்லை பீகார் மக்களை அவமானப்படுத்துறாங்க தெரியுமா, அவங்க மீது திமுக நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்க்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சது நம்ம மோடி மட்டும் கிடையாது, பிரசாந்த் கிஷோர் வச்சாரு. உடனே திமுக அரசாங்கமானது பிரசாந்த் கிஷோர் மீதே வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்குச்சு. உடனடியாக திமுகவினர் யாரெல்லாம் பேசினாங்கன்னு சொல்லிவிட்டு மு க ஸ்டாலின் பேசின விஷயம் வரைக்கும் எடுத்து போட்டார். கடைசியில் நம்முடைய சீமானவர்கள் பீகார் மக்களுக்கு எதிராக பேசினார் தெரியுமா, அந்த விஷயத்தையும் எடுத்து போட்டாரு பிரசாந்த் கிஷோர். அப்புறம் திமுகவால் மறுக்கவே முடியல. இதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்பாகவே வந்து பீகார் மக்களை திமுக எப்படி அவமானப்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அரங்கேறிச்சு இந்த மாதிரியான விவாதம். ஆனால் இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நிகழ்வுகளை திமுகவுடைய கேவலமான அரசியலை ஆதாரமாக எடுத்து வந்து அம்பலப்படுத்துகின்ற போது பீகார் மக்களுக்கு சூடு சொரணை வந்து இந்தி கூட்டணிக்கு இப்படிலாம் ஓட்டு போடணுமா, கடந்த காலங்களை நம்மளை திட்டுகின்ற போதோ துன்புறுத்துகின்ற பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸும் ஆர்ஜேடிஎஸும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்துட்டு பிறகு எப்படா அதுக்கு ஓட்டு போகிறது அப்படின்னு பீகார் மக்கள் யோசிக்கின்ற தருணத்தில் என்னடா இது ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக வச்சே காய் நகர்த்துறாங்களே, அதனால இந்த மோடியை நம்மளால் சமாளிக்க முடியாது போல இருக்குதே அப்படின்னு திமுக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஊழலை மறைப்பதற்காக நம்ம மோடி அவர்கள் சொன்ன உண்மையை திசை திருப்பும் விதமாக எல்லா ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்திட்டாங்கோ, தமிழகத்தை அவமானப்படுத்திட்டாங்கோ, அடுத்த தேர்தலுக்கு இங்கே வந்து ஒரிசாவில் பேசுன மாதிரியே பீகாரில் பேசுன மாதிரியே பேச சொல்லி பார்க்கலாம், தமிழக மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கதறாங்க. அதை ஊடகமான செய்தியாக போட்டுட்டு இருக்குது. கடைசியாக நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிற மாநிலத்துக்காரரை வந்து அவமானப்படுத்துறது வாடிக்கை தானுங்க.
இது நான் சொல்லலை. தேஜஸ்வி சூர்யா யார் தெரியுமா? இன்னைக்கு ஆர்ஜேடி கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், காங்கிரஸ் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர். அவர் கடந்த காலங்களில் திமுக பேசுனது தொடர்பாக இந்தி ஊடகங்களில் திமுகவை கழுவி கழுவி ஊற்றிருக்கின்றார். இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் முதலமைச்சராலையும் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியல, திமுக பரிவாரங்களாலும் மறுக்க முடியல. நாம வட மாநில தொழிலாளர்களை எப்படி நடத்தணும் அப்படின்ற விஷயமெல்லாம் அவங்க கண் முன்னே வந்து போகிறது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஆகுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு பேரதிர்ச்சியாக உருவெடுத்திருக்கிறது பீகார் மக்களை திமுகவினர் பேசின விஷயம். இன்னைக்கு திமுக கூட்டணியும் திமுகவும் பிரதமர் பேசினதுக்கு சரியான பதிலடி கொடுக்காம அரசியல் ஆட்டத்தில் காலியாகி நிற்கிறாங்க. மோடியும் எதிர்க்க முடியல, நாங்கள் அது மாதிரி பேசலை என்று அவங்களால மறுக்கவும் முடியல. மொத்தமாக திமுக கூட்டணி காலியாக இருக்கிறது. பீகார் மக்களை இழிவுபடுத்தின ஆதாரத்தை மோடி அவர்கள் கையில் கொண்டு வந்ததுனால. இன்னொரு விஷயம், கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சேர்த்தே சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். தமிழகத்தில் இந்தி மொழியை அழிப்பது யாரு? ரெண்டாவது, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, அந்த சிறப்பு திருத்தத்தில் பீகார் மக்களோ இல்லை பிற மாநில மக்களுக்கோ வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்று போராடுறது யாரு? ஸோ கடந்த காலங்களில் மட்டும் இல்லைங்க, இப்பொழுதும் சரி திமுக பிற மாநிலத்தவர் வந்து இழிவாக தான் பார்க்குது, இழிவாக தான் பேசுது. ஸோ அதனால் மோடி அவர்கள் சொன்னது ஒன்றும் பொய் கிடையாது. ஸோ இன்னைக்கு மோடி அவர்கள் பேசின பிறகு இந்தியா முழுவதும் இந்த சாப்டரானது விவாதம் நடத்தப்பட்டது. இப்படி விவாதத்துக்கு உள்ளான பிறகு பீகார் மக்களுக்கு கடந்த காலங்களில் எந்தெந்த மாநிலத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் மக்களை அவமதிச்சாங்களோ அந்த விஷயங்கள் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் மோடி அவர்கள் பேசின பிறகு எல்லா வீடியோவும் புற்றீசல் போல பொது வெளியில் பரவ ஆரம்பிச்சிச்சு. இப்போ பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் தெரிஞ்சுக்கலனா கூட இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற ஆயுதமானது பிஜேபி கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தரும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏற்கனவே அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு கூடுதலான வெற்றி பிஜேபி கூட்டணி பீகாரில் பெறப்போகுது என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கடைசியில் என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? மோடி பேசுறது சுத்தமாக சரி கிடையாது. பீகாரில் யாருடைய ஆட்சி நடக்குது? மோடி அவருடைய ஆட்சி தான் நடக்குது. அங்கே இருக்கின்ற மக்கள் பிற மாநிலத்தில் போய் வேலை தேடுறதுக்கு அனுப்பி வச்சுவிட்டு இன்னைக்கு பிற மாநிலத்துக்காரன் திட்டுறான், குத்துறான், வெட்டுறான், அசிங்கப்படுத்துறான் என்று பேசுவது அங்கே ஆண்ட பிஜேபி கட்சிக்கும் அழகு கிடையாது, நிதிஷ்குமாருக்கும் அழகு கிடையாது. கடந்த காலங்களில் பீகார் மக்களை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு மோடி அவர்கள் மேடையில் ஏறி பேசுறதும் தப்பு. அந்த மாநில மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணில் அவங்களுக்குரிய வேலை வாய்ப்பை கொடுக்கணும், அவங்களுக்குரிய பொருளாதாரத்தை மோடி அவர்களை பெற்றுத்தரணும். இங்கே வந்து என்ன பண்ணுறான் அவன்? திருடுறான், கற்பழிக்கிறான், கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணுறான், போதைப் பொருளை விற்கிறான், பல சட்டவிரோதமான செயல்களுக்கு வட மாநிலத்தில் வருகின்றவங்க தான் காரணமாக இருக்கிறாங்க. எல்லாரும் காரணமாகறாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் 100க்கு 90% வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், அப்புறம் பாதுகாப்பு இன்மை, இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணமாக இருக்கிறாங்க. இது எங்கள் பூமி. ஆனால் எங்கிருந்தோ வந்தவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவனை ஏதாவது கேள்வி கேட்க போய் நம்மளை இந்திக்காரனுங்க அடிக்க ஆரம்பிச்சிடறானுங்க. அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக மீது பழி போடுவதற்கு முன்பாக பீகார் மக்களை அங்கேயே தங்க வச்சு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும். அதான் மோடி அவர்களும் இப்போ வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். உங்களுடைய கனவுகளை மெய்ப்பட வைப்பதற்காகத்தான் இந்த முறை நாங்கள் வாக்கு கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்கலாம், இனிமேலாவது பிற ஸ்டேட்டுக்கு போனால் வச்சு செய்கிறாங்க. அதனால் பீகார் மக்களை எங்கேயும் போகாமல் பீகார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாக்கி அங்கேயே தங்க வைக்கின்ற மாதிரி மோடி ஆட்சியானது பீகாரில் கட்டமைப்பு உருவாக்குதா, பொருளாதாரத்தை மேம்படுத்துதா என்பதெல்லாம் பார்க்கலாம் பொறுத்துந்து. என்னங்க சொல்கிறது? ஆனால் பீகாரோ இல்லை ஒரிசாவோ இல்லை மேற்கு வங்காளமோ இல்லை மற்ற வட மாநிலங்களோ எங்கே வந்து வந்தாலும் சரி, 100க்கு 90 பேர் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்செயல் செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் வட மாநிலத்திலிருந்து வராங்க இல்லையா, அவங்கள ஒட்டுமொத்த பேரும் கண்காணிக்கணும். அவங்க யார் என்ற விவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையானது கேட்டு பெற வேண்டும். அப்போ தான் தமிழகமானது ஒழுங்காக இருக்கும். இல்லைனா சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு இந்த வட இந்தியாவிலேருந்து வரானுங்கப்பா தெரியுமா, அவனுங்க தான் காரணமாக அமைகிறானுங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தமிழக அரசாங்கமானது பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். முட்டாத்தனமாக அங்கே சார சாரையாக வருவானுங்க, எங்கள் வேலையை பிடுங்குவானுங்க. நாங்கள் சோம்பேறி ஆகிட்டோம். அதற்காக அவங்களை யார் இங்கே வர சொன்னது? நீங்கள் போலையான்னு கேட்பீங்க. நாங்கள் போகிறோம், ஆனால் நாங்கள் கண்ணியமாக நடந்துக்கிறோம். ஆனால் இங்கே வரானு பாரு, அவனுங்க காட்டு மிராண்டியாக இருக்கிறானுங்க, தகாத செயல் செய்கிறானுங்க. அதெல்லாம் மோடியை பொறுத்த வரைக்கும் பீகாரில் ஆட்சி ஆண்டு என்னத்தை கீழ்ச்சான்னு தெரியல, அங்கேருந்து ஏகப்பட்ட பேர் இங்கே வராங்க. அதெல்லாம் தடுக்கணும். அப்படி தடுக்கலன்னு வச்சுக்கலாம், திமுக காரங்க பண்ணுற மாதிரி மற்றவனும் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு கொடுமையை விளைவிக்கிறாங்க வட இந்தியர்கள். அதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்கள் மண்ணின் வளம் எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.